நம்ம வாழ்க்கையில பல சமயம் இதை நினைச்சிருப்போம், ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குது, நான் ஏன் இவ்வளோ கஷ்டப்படணும், நான் எந்த தவறுமே செய்யல, ஆனா என் வாழ்க்கை எதனால இப்படி மாறிச்சுன்னு நினைச்சிருப்போம். சில நேரங்கள்ல நம்மளை சார்ந்தவங்களோட நிலைமைக்கும் நாமே காரணம்னு குற்ற உணர்ச்சியில வாழ்க்கையை கடந்திருப்போம். ஏன் இந்த அத்தனை கேள்விகளுக்கும் பதில் மட்டும் இல்ல, உங்களோட எதிர்கால வாழ்க்கையே மாற்றக்கூடிய வாய்ப்பும் இந்த கதையில இருக்கு. அதை தெரிஞ்சுக்கலாமா? Welcome to Kathai Thooral. வாங்க கதைக்குள்ள போகலாம். அது பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் போர் நடந்து முடிஞ்சு பாண்டவர்கள் வெற்றி பெற்று யுதிஷ்டர் அரியணை ஏறின காலம். நாட்டு மக்கள் ரொம்பவே மகிழ்ச்சியோட தன்னோட மன்னனை கொண்டாடி சந்தோஷமா தங்களோட வாழ்க்கைய ஆரம்பிச்சாங்க. இவ்வளவு பெரிய வெற்றி, நாட்டு மக்களோட நம்பிக்கை, தம்பிகளோட அரவணைப்பு அப்படின்னு அத்தனை இருந்தும் யுதிஷ்டரால, அதாங்க நம்ம தர்மரால நிம்மதியா இருக்க முடியல. காரணம், அவர் பேரே தர்மர் இல்லையா? அதான் தர்ம சிந்தனைப்படி தன்னோட நூறு கௌரவ சகோதரர்களோட மரணத்துக்கும் தான் தான் காரணம். நடந்த குருசேத்திர போர்ல ஏற்பட்ட அழிவு, வீரர்களோட மரணம், உறவினர்களோட மரணம், பீஷ்மர், துரோணர், கர்ணன்னு அத்தனை பேரோட இழப்புகளுக்கும் பின்னாலதான் தான் அரியணை ஏறி இருக்கோம் அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்ச்சி தர்மரை தூங்க விடல. போறாரு. அம்பு படுக்கையில இன்னும் உயிர் விடாம மரணம் எப்ப நம்மளை வந்து அரவணைக்கும்னு காத்திருந்த பீஷ்மரை பார்க்க போறாரு. பீஷ்மரை பார்த்து வணங்கி கண்ணீர் விடுறாரு. அவரோட நிலைமைக்கும் தானே காரணமாகிட்டோம்னு நினைச்சு புலம்புறாரு. கங்கை மைந்தனான பீஷ்மர் யுதிஷ்டரை பார்க்கறாரு. புன்னகையோட பேச ஆரம்பிக்கிறாரு. யுதிஷ்டிரா, நீ நினைக்கிறது தவறு. என்னோட இந்த நிலைமைக்கும் மற்றவங்களோட மரணத்துக்கும் நீ காரணம் இல்லை. உன்னோட இந்த குற்ற உணர்ச்சி தேவையில்லாதது. நீ நிம்மதியா நாட்டை நல்வழியில ஆட்சி செய்ய அப்படின்னு சொல்றாரு. தர்மரோ, இல்லை இல்லை, இந்த போர், சகோதரர்களோட மரணம், உங்களோட நிலைமைன்னு எல்லாமே என்னாலதான் நடந்தது. நான் அரியணை ஏறணும்னு தான் இதெல்லாம் நடந்தது. இத்தனைக்கும் நான் தான் காரணம். எனக்கு மோட்சமே இல்லை அப்படின்னு விடாம புலம்புறாரு. பீஷ்மர் தன்னோட பேரனோட புலம்பலை கேட்டு சும்மாவா இருப்பாரு? எவ்வளவு அனுபவம் மிக்கவர், எத்தனை தலைமுறைகளை பார்த்தவர். யுதிஷ்டருக்கு அறிவுரை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. யுதிஷ்டிரா, நான் சொல்ற ஒரு சரித்திரத்தை கேளு, அதுக்கு பின்னாடி உன்னோட எண்ணத்தை சொல்லு அப்படின்னு ஒரு கதை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. முன்னொரு காலத்துல கௌதமின்னு பெயர் கொண்ட ஒரு பெண் தன்னோட ஒரே மகனோட காட்டுல வசிச்சு வர்றாங்க. அறிவிலையும் பக்தியிலையும் சிறந்த அந்த பெண் தினமும் சிவபெருமான வணங்குறத தன்னோட பிறவி பயனா நினைச்சு வாழ்ந்து வந்தாங்க. ஒரு சமயம் அவங்க சிவபெருமான வணங்கிட்டு அவங்க வாழ்ந்த அந்த குடில விட்டு வெளியே வந்தபோது தன்னோட மகன் கீழே இறந்து கிடக்கிறத பாக்குறாங்க. ஓடி வந்து மகனை அணைச்சு தூக்கி மடியில கிடத்தும் போதுதான் தெரியுது அவனை பாம்பு கடிச்சிருக்குன்னு, அவன் இறந்து கொஞ்ச நேரம் ஆகிருச்சுன்னு. அம்மா அழுறாங்க. இனி தனக்குன்னு இந்த உலகத்துல யார் இருக்காங்க அப்படின்னு மனம் வாடுறாங்க. அந்த சமயத்துல பக்கத்துல இருந்த ஒரு புதர்ல இருந்து ஒரு வேடன் வெளிப்பட்டான். அவனோட பெயர் அர்ஜுனகன்.
அவனோட கையில கைத்தால சுருக்கு போடப்பட்ட நிலையில ஒரு பாம்பு ஒன்று இருந்தது. அவன் நேரா கௌதமி கிட்ட வந்து, பெண்ணே, உன்னோட மகனை கொன்ன நீச பாம்பு இதுதான். நான் இதை விடாம பின்தொடர்ந்து இதை கொல்றதுக்காக உங்ககிட்ட பிடிச்சிட்டு வந்திருக்கேன். சொல்லு, இந்த பாம்பை எப்படி கொல்லலாம்? தீயில போடலாமா இல்ல துண்டு துண்டா வெட்டலாமா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அந்த பெண் என்ன சொல்லியிருப்பாங்க? உடனே அந்த பாம்பை கொல்லுங்கன்னு தானே சொல்லியிருக்கணும். ஆனா யாருமே எதிர்பார்க்காத வகையில அவ்வளவு துயரத்திலும் அந்த பெண் தெளிவோட, வேடனே, என் மகனே இறந்துட்டான், இனிமே இந்த பாம்பை கொன்னு என்ன ஆக போகுது? ஒருவேளை நீ சொன்ன மாதிரி இந்த பாம்பை கொன்னா இறந்த என்னோட மகன் திரும்ப பிழைச்சிடுவானா? அப்படி நடக்கத்தான் வாய்ப்பே இல்லையே. இந்த பாம்பை கொன்னு ஒரு பயனும் இல்லைன்னு சொல்லி இதை விட்டுடுன்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த வேடன் ரொம்பவே ஆச்சரியத்தோட அந்த பெண்ணை பார்த்து, பெண்ணே, உனக்கு இந்த பாம்பின் மேல கோபமே இல்லையா? இதை கொல்லணும்னு வேகம் வரலையா? சரி, பெரியவங்க உயர்ந்தவங்களோட மனநிலையே இதுதான். தகுந்த காலம் வரும்போது செய்ய வேண்டிய வாய்ப்பு கிடைக்கும்போது தகுந்த செயலை பாவம் பார்த்து தவறுன்னு சொல்லி செய்யாம விட்டுடுவாங்க. அதன் பின்னாடி அதை அப்போதே செஞ்சிருக்கலாமே அப்படின்னு வருத்தப்படுவாங்க. ஆனா காரியத்துல கவனமா இருக்கிறவங்க பாவம் புண்ணியம்னு எதையும் பார்க்காம தகுந்த வாய்ப்பு கிடைக்கும்போது செய்ய வேண்டிய செயலை சரியா செஞ்சு முடிச்சு நிம்மதியா இருப்பாங்க. அதனால நீயும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோ. உன்னோட துன்பத்துக்கு காரணமான இந்த பாம்பை கொல்ல எனக்கு உத்தரவிடுன்னு சொல்றான். அதுக்கு கௌதமி, வேடனே, நான் ஏன் இந்த பாம்பின் மேல கோபப்படணும்? அவசரத்திலையும் அறியாமையிலையும் கோபப்படுறவங்க அறிவில்லாதவங்க. நான் அப்படி இல்லை. நான் தர்மத்தை விரும்புறேன். தர்மத்தை விரும்புறவங்களுக்கு கோபமும் துன்பமும் இல்லவே இல்லை. நான் இந்த பாம்போட உயிருக்கு அதிகாரியும் இல்லை. இந்த பாம்பை கொல்றதுனால எந்த பயனும் இல்லை. அதனால இதை விட்டுடு அப்படின்னு சொல்றாங்க. வேடனும் விடாப்பிடியா, பாவம் செஞ்சவங்களை தண்டிக்கிறது தான் தர்மம். இந்த பாம்பை தண்டிக்கிறதுல நமக்கு புண்ணியம் தான் கிடைக்கும். ஏன் பாவம் செய்யறவங்களை கடவுள் அழிக்கிறது இல்லையா? விருத்ராசுரனை இந்திரன் கொல்லலையா? அசுரர்களை சிவபெருமான் கொல்லலையா அப்படின்னு கேள்வி மேல கேள்வி கேட்குறான். இந்த பாம்பை உயிரோட விட்டா இன்னும் இதே மாதிரி பல பேரை கொல்லும். அதனால உத்தரவிடு, நான் இதை கொல்றேன்னு வேடன் எவ்வளவோ எடுத்து சொல்றான். ஆனா அந்த பெண் கொஞ்சம் கூட மனம் மாறாம கையில அகப்பட்ட எதிரியை கொல்றது தர்மம் இல்லைன்னு பாம்பை காப்பாத்துறதுலயே குறியா இருக்கிறாங்க. வேடனும் விடுறதா இல்லை, அந்த பெண்ணும் ஒத்துக்கிறதா இல்லை. அந்த சமயத்துல இவ்வளவு நேரமும் சுருக்கு போடப்பட்டு மூச்சு விட சிரமப்பட்டுக்கிட்டு இருந்த பாம்பு ஒரு வழியா தன்னை ஆசுவாசப்படுத்தி மனுஷனை போல பேச ஆரம்பிச்சது. வேடனே, இந்த குழந்தையோட மரணத்துல என் குற்றம் என்ன? நான் இந்த சிறுவனை உணவுக்காகவோ இல்ல பகையினாலோ கடிக்கவே இல்லை. இவனை கடிக்கணுங்கிற எண்ணமும் எனக்கு இல்லை.
யமதர்மன் இவனை கடிக்க எனக்கு உத்தரவிட்டாரு, எனக்கு கொடுத்த வேலையை நான் செஞ்சேன், குற்றம்னு இருந்தா அது யமனுடையது, என்னுடையது இல்லைன்னு சொன்னது. வேடனும் திரும்ப, சர்ப்பமே, நீ இன்னொருவருக்காக இதை செஞ்சிருந்தாலும் நீ தானே இதை செஞ்ச, அதனால நீயும் இவனோட மரணத்துக்கு காரணம்தான், நீயும் குற்றவாளி தான். ஒரு மண் பாத்திரம் செய்ய எப்படி தடி மண் சக்கரம்லாம் காரணமோ, அது இல்லாம அந்த பாத்திரம் உருவாகாதோ, அதே மாதிரி தான் நீயும் இந்த மரணத்துக்கு காரணம் அப்படின்னு சொல்றான். உடனே பாம்பும் விடாம, வேடனே, எப்படி அந்த தடி சக்கரம் மண் எல்லாமே யாருடைய உதவியும் இல்லாம தன்னாலேயே பாத்திரமாக முடியாதோ அதே மாதிரி தான் நானும். யமதர்மன் உத்தரவிட்டாரு, நான் கடிச்சேன், அவ்வளவுதான். குற்றம்னு இருந்தா என் மேல மட்டும் குற்றம் இல்லை, நான் மட்டுமே குற்றவாளியும் இல்லை. இப்படி குற்றமில்லாதவனை கொல்றது தர்மமாகாதுன்னு சொன்னது. அதுக்கு வேடனோ, பாம்பே, நீ இந்த குற்றத்துக்கு காரணம் இல்லாம இருந்தா நீ இந்த சிறுவனை கடிச்சிருக்கவே மாட்ட, அவனோட மரணமும் நடந்திருக்காது, அதனால இந்த மரணத்துக்கு நீயும் காரணம்தான். இப்படி குற்றம் செஞ்சுட்டு அதுக்கு காரணம் நான் இல்லைன்னு சொல்லிட்டு தண்டனையிலிருந்து தப்பிச்சா இந்த உலகத்துல குற்றங்கள் அதிகமாயிடும், அதனால நான் உன்னை உன்னோட குற்றத்துக்காக உன்னை கொல்லத்தான் போறேன் அப்படின்னு சொல்றான். இப்படி பாம்பும் வேடனும் பேசிக்கிட்டு இருக்கும்போது யமதர்மன் அங்க தோன்றினாரு. யமதர்மன் பாம்பை பார்த்து, சர்ப்பமே, இந்த குழந்தையோட மரணத்துக்கு நீயும் காரணமில்ல, நானும் காரணமில்ல. இந்த குழந்தையோட காலம் முடிஞ்சிருச்சு. நான் காலத்தினால ஏவப்பட்டு உன்னை ஏவினேன். எப்படி காற்றுக்கு உட்பட்டு மேகங்கள் நகருதோ அதே மாதிரி தான் நானும் காலத்துக்கு உட்பட்டு இருக்கேன். சாத்விக ராஜச தாமச குணங்கள்னு சொல்லப்படுற எல்லா குணங்களும் காலத்தை அனுசரிச்சே உயிர்களிடத்துல சேருது. இந்த உலகத்துல செயல்கள் அதோட பலன்கள் எல்லாமே காலத்தின் வசத்துல இருக்கும். சூரியன், சந்திரன், நீர், காற்று, அக்னி, ஆகாயம், பூமின்னு அத்தனையுமே காலத்தினால உருவாக்கவும் அழிக்கவும் படுது. பாம்பே, இவ்வளவு தெரிஞ்சிருந்தும் நீ என்ன குற்றவாளின்னு சொல்றது எப்படி தகும்? அப்படி நான் குற்றவாளின்னா நீயும் தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லுது. அதுக்கு பாம்பு, யமதர்மனே, உன்னை குற்றவாளின்னும் குற்றவாளி இல்லைன்னும் சொல்ல நான் வரல, விரும்பல. அதே மாதிரி தான் காலமும் குற்றம் செஞ்சதா இல்லையான்னு நான் ஆராயல. குற்றங்களை பரிசோதிக்கிற அதிகாரமும் எனக்கு இல்லை. இந்த குற்றம் என்னோட இது இல்லைன்னு சொல்ல வேண்டிய கட்டாயத்துல நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி வேடனை பார்த்து, வேடனே, யமதர்மராஜன் சொன்னதை கேட்டியா? நிரபராதிகள் தண்டிக்கப்படக்கூடாது, அதனால என்னை இப்படி நீ துன்பப்படுத்தக்கூடாது, என்னை விட்டுடுன்னு சொன்னது. அதுக்கு வேடன், நீங்க ரெண்டு பேர் சொன்னதையும் நான் கேட்டேன். என்னதான் நீங்க காரணம் சொன்னாலும் உங்க மேல குற்றம் இல்லாம இல்லை. மக்களுக்கு பயத்தை கொடுக்குற பெரியவங்களை துன்பப்படுத்துற இந்த யமதர்மனும் குற்றவாளி தான், நீயும் கொல்லப்பட வேண்டியவன் தான் அப்படின்னு சொல்றான். இப்போ யமதர்மன் வேடனை பார்த்து, அர்ஜுனகா, நாங்க சுதந்திரமற்றவங்க, காலத்துக்கு உட்பட்டவங்க. நீ நல்லா ஆராய்ஞ்சு பார்த்தன்னா உனக்கு உண்மை புரியும்னு சொல்றாரு. வேடனும் திரும்ப, நீங்க ரெண்டு பேரும் குற்றவாளி இல்லைன்னா எனக்கு ஏன் தேவையில்லாம உங்க மேல கோபம் வருது அப்படின்னு கேக்குறான். அதுக்கு யமதர்மன், வேடனே, இதுக்கு காரணமும் காலம்தான். எந்த மனிதன்கிட்ட எந்த குணம் எந்த சமயத்துல சேரணும்னு தீர்மானிக்கிறதும் காலம்தான். நீ இப்படி நினைக்கிறதுக்கும் அதுதான் காரணம்னு சொன்னாரு. அந்த சமயத்துல அந்த இடமே பிரகாசமாகிற மாதிரி காலபுருஷன் அங்க வந்து தோன்றினாரு. கௌதமி, பாம்பு, யமதர்மன்னு எல்லாருமே காலபுருஷனை வணங்கினாங்க. அவர் வேடனை பார்த்து, அர்ஜுனகா, நானும் யமனும் இந்த சர்ப்பமும் இந்த குழந்தை இறந்ததற்கு முதற் காரணங்கள் இல்லை. அதனால எங்க மேல குற்றம் இல்லை. இந்த குழந்தை செஞ்ச கர்மங்கள் தான் எங்களை தூண்டிச்சு. இவனோட மரணத்துக்கு வேற ஒருத்தர் காரணம் இல்லை, இவனுடைய கர்மங்களாலேயே இவன் கொல்லப்பட்டான். இந்த உலக மனிதர்களோட நிலைமைக்கு காரணம் அவர்கள் செஞ்ச கர்மங்கள் தான் தவிர மற்றவங்க இல்லை. எப்படி ஒருத்தர் தனக்கு விருப்பமான கர்மங்களை செய்கிறானோ அதன் பலன்களையும் அவனே அனுபவிக்கிறான். கர்மமும் அதன் பலனும் நிழலும் வெயிலும் போல இடைவிடாம மனிதனை சேரும். இந்த கர்மங்கள் எங்களை ஏவுறபடிதான் நாங்க ஒருவரை ஒருவர் ஏவினோம். அதனால இந்த குழந்தையோட மரணத்துக்கு நான், யமன், சர்ப்பம், நீ, இந்த பெண், இன்னும் யாருமே இதுக்கு காரணம் இல்லை. இவனோட கர்மந்தான் இவனோட மரணத்துக்கும் காரணம்னு சொல்றாரு. இப்போ அந்த பெண், வேடனே, உண்மையை உணர். என்னோட மகன் அவனோட கர்ம வினையால மரணம் அடைந்தான். நானும் அதுக்கு தகுந்த கர்மத்தை செஞ்சிருக்கேன். அதனால குற்றமற்ற இந்த பாம்பை விட்டுடுன்னு சொல்றாங்க. வேடனும் பாம்பை விடுவிக்கிறான். பாம்பு உடனே பக்கத்துல இருந்த புதர்ல போய் மறைஞ்சிடுது. காலமும் யமனும் வந்த வழியே திரும்பிடுறாங்க. இப்படி இந்த கதை முடியுதுன்னு பீஷ்மர் யுதிஷ்டர் கிட்ட சொல்லி, யுதிஷ்டிரா, மூ உலகங்கள்லயும் வாழ்றவங்க அவங்கவங்களோட கர்ம பலனை சார்ந்தவங்க. அதனால துரியோதனனோட மரணத்துக்கும் என்னோட இந்த நிலைமைக்கும் நீ காரணம் இல்லை. நாங்க செஞ்ச கர்மங்கள் தான் எங்களோட வாழ்க்கையையே தீர்மானிக்குது. அதனால நீ துன்பத்திலிருந்து வெளியே வான்னு அறிவுரை வழங்கினாரு. யுதிஷ்டிரரோ மனபாரம் நீங்கி திரும்பி வந்தாரு. பாத்தீங்களா, நம்ம வாழ்க்கையில நாம எதை எதை எதிர்கொள்றோமோ அதை உருவாக்குனது நாம செஞ்ச செய்யற கர்மங்கள் தான். நம்ம உயர்வுக்கும் தாழ்வுக்கும் யாரும் காரணம் இல்லை. நாம நினைக்கிறதுல இருந்து செஞ்சு முடிக்கிற வரைக்கும் ஒவ்வொரு விஷயமும் கர்மாவாகி நம்ம வாழ்க்கையே வடிவமைக்குது. கர்மா இது ஒரு கணக்கு புத்தகம். இது எந்த கணக்கையும் தவற விடாது. இதற்கான விளைவு வந்தே தீரும். நாம செய்யற செயல்கள் ஒவ்வொன்றும் நம்ம நிழலை போல நம்மளை தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். அது நல்லதானாலும் சரி, கெட்டதானாலும் சரி, எதுவும் தற்செயலா விதியால நடக்காது. நாம செஞ்சது தான் நம்மளோட சொந்த விதியையே உருவாக்குது. நாம செய்யற பாவம் நமக்கான நரகத்தையும், நாம செஞ்ச நன்மை நமக்கான சொர்க்கத்தையும் நமக்காக கர்மாவாகி உருவாக்குது. ஏற்கனவே நாம விதைச்சதை மாற்ற முடியாது. ஆனா இனி விதைக்க போற விதியை கண்டிப்பா மாற்றலாம். நம்ம கடந்த காலத்துல நம்ம எத்தனையோ கர்ம வினையை செஞ்சிருந்தாலும் இந்த கணத்தோட கர்ம வினை எப்போதுமே நம்ம கையில தான் இருக்கு. அதனால நல்லதே செய்வோம், நல்லதே நமக்கு நடக்கும். இது மாதிரி பல நல்ல புராண கதைகளை தெரிஞ்சுக்க கதைத்தூறல் சேனலுடன் இணைந்திருங்க. நன்றி.